உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். துலாம் ராசியை சேர்ந்த நமது தமிழ் சொந்தங்களுக்கு இந்த விசுவாவசு வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு நிலைகள் என்ன என்பதை இப்போது நாம் காண இருக்கின்றோம். துலாம் ராசியிலே பத்துக்குடையவன் சந்திரன் வந்து அமர்ந்து உங்கள் மனதினை மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயத்தை தந்திருக்கிறார். பத்துக்குடைய சந்திரன் ஒரு பெண் கிரகம். துலாம் ராசி என்பது ஒரு ஆண் வீடு. இந்த துலாம் ராசியை சேர்ந்த ஆண்களுக்கு பெண்கள் வகையில் இருந்து தொழில் சார்ந்து நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக தருவார்கள். பெண் ஊழியர்களை வேலைக்கு அமைத்து அம அமர்த்தி இருக்கின்ற தொழில் அதிபர்கள் துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக அந்த பெண்கள் மூலியமாக ஒன்றுக்கு இரட்டிப்பாக வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள்.